ஹலோ எவ்ரிவன், எல்லாருக்கும் வணக்கம். இப்பெல்லாம் நம்ம டாக்ஸி ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, இண்டிவிஜுவல்ஸா இருந்தாலும் சரி, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போனோம்னாக்கா நம்ம மோஸ்ட்லி Map யூஸ் பண்ணி தான் போவோம். அது கூகுள் மேப்பா இருந்தாலும் சரி, வேற ஏதாவது ஒரு Map யூஸ் பண்ணி தான் நம்ம டிராவல் பண்ணிட்டு இருக்கோம். முன்ன மாதிரி நம்ம கேட்டு கேட்டு போறது, ஃபோன் பண்ணி கேட்டுட்டு போறது அந்த மாதிரி எல்லாம் இப்போ கிடையாது. இப்போ டைரக்டா நம்மளுக்கு லொகேஷன் கிடைச்சதுன்னாக்கா நம்ம மேப்பு போட்டு போயிட்டே இருப்போம். இப்படி தான் ஓட்டிட்டு இருக்கு எல்லா டாக்ஸி கம்பெனி. இப்போ ஆன்லைன் டாக்ஸி எல்லாமே கூகுள் மேப் இல்லை ஏதாவது ஒரு மேப்போட சப்போர்ட்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. அவங்க நேவிகேஷன் யூஸ் பண்றதுக்கு, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ரீச் பண்றதுக்கு Map தான் யூஸ் பண்றாங்க. நிறைய பேர் அப்படியே ஓட்டிட்டு இருக்காங்க. Map யூஸ் பண்ண தெரிஞ்சவங்களுக்கு இது ஒரு இஷ்யூவே இல்லை. அவங்க சாதாரணமா இந்த Map யூஸ் பண்ணி அவங்க புக்கிங் எடுத்துருக்காங்க. இண்டிவிஜுவல்ஸா இருந்தாலும் ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு Map யூஸ் பண்ண தெரிஞ்சவங்க ஈஸியா போயிடுறாங்க. நிறைய பேருக்கு இன்னும் இந்த Map யூஸ் பண்ண தெரியாதவங்களும் இருக்கிறாங்க. இந்த Map பெரிய விஷயம், ஏதாவது பெரிய ராக் அண்ட் சயின்ஸ் அப்படின்ற மாதிரி எல்லாம் நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. நம்ம அதை பத்தி தெரிஞ்சிட்டா அப்படின்னாக்கா யார் வேணாலும் இந்த மேப்பை யூஸ் பண்ணி ஆப்ரேட் பண்ணி போயிட்டே இருக்கலாம். அதனால நம்ம எப்படி யூஸ் பண்ணோன்றது ஒரு சின்ன விளக்கம் தான் நம்ம இந்த வீடியோல பண்றேன். எப்படி விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, இந்த மேப்பை பத்தி தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் எப்படி போடுறோம், எப்படி டிஸ்டன்ஸ் நம்ம கவர் பண்ணி எந்தெந்த லொக்கேஷனுக்கு போறது வர்றது, அதை பத்தி நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்குவோம். ஆப்ல டாக்ஸி ஆப்ல இருந்தாலும் சரி, டாக்ஸி ஆப்லையும் எப்படி நம்ம இந்த ஆப் ஒர்க் ஆகுது அப்படின்றது நம்ம இந்த வீடியோல எக்ஸ்பிளைன் பண்றேன். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோ நம்ம மேக் பண்ணுவோம். இதோட மேப்ல இருக்கக்கூடிய முக்கியமான செட்டிங்ஸ், ஃபீச்சர்ஸ் எல்லாம் அது பார்த்து அது அதுவும் சேர்த்து நீங்க பாருங்க. பார்த்தாச்சுனாக்கா உங்களுக்கு கன்ஃபியூ கன்ஃபியூஷனே இருக்காது. இப்போ நிறைய பேர் டாக்ஸி ஓட்டுறதுக்கு வர்றதுக்கே தயக்குவாங்க. ஏன்னாக்கா எனக்கு Map பார்த்து ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தயங்கி நிற்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம இந்த வீடியோ பாருங்க, நீங்க உங்களுக்கு அந்த உங்களோட குழப்பம் மாதிரி நீங்களே தாராளமா முன்னுக்கு வருவீங்க. டாக்ஸி ஓட்டுறதுக்காக இருந்தாலும் சரி, Map யூஸ் பண்றதுக்காக இருந்தாலும் சரி, அதுக்கு தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் இந்த Google Map எப்படி யூஸ் பண்றதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ. அவங்களுக்கு அந்த சஜஷன் பண்ணதுக்கு அவங்களுக்கு ஒரு thank you. வாங்க இந்த வீடியோக்குள்ள நம்ம டீட்டெயில்ஸாக பார்க்கலாம். Welcome to this new video. இதை நம்ம செக் பண்றதுக்காக நம்ம லோக்கல் ஓட்டும் போது, டாக்ஸி ஓட்டும் போது எப்படி நம்ம நேவிகேட்டரை யூஸ் பண்றது, அதாவது கூகுள் மேப்பில் நேவிகேஷன் எப்படி யூஸ் பண்றது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ புக்கிங் வரும்போது புக்கிங் வரும்போது எப்படி நம்ம அது டைவர்ட் பண்ணி, இப்போ நம்ம ஆப்பில் போயிட்டு நம்ம போயிட்டு அட்ரஸ் போட்டு போடணுமான்னு சில பேருக்கு டவுட் இருக்கும். அப்படிலாம் கிடையாது. நம்ம எந்த ஆப்பில் யூஸ் பண்றோமோ, எந்த ஒரு டாக்ஸி கம்பெனியா இருக்கட்டும், அந்த ஆப்பில் இருந்து டைவர்டர் ஆப்ஷன் இருக்கும். நீங்க நேவிகேட் கொடுத்தாச்சுனாலுமே டைரக்டா இங்க கூகுள் மேப்புக்கு போய் ரூட்டு காமிக்க ஆரம்பிச்சிடும். சில டாக்ஸி கம்பெனில நீங்க புக்கிங் ஆன் பண்ணாலுமே டைரக்டா கூகுள் மேப்புக்கு போயிடுது. ஊபர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க தேவை இருந்தா மட்டும்தான் நேவிகேட்டர் போட்டு போகலாம். மற்றபடி ஊபர்லயே நல்லா இருக்கும், அவங்களோட ஆப்பே நல்ல சப்போர்ட்டிவா இருக்கும், எல்லா ஸ்டேட்டும் பக்காவா காமிக்கும். சில இதுல அப்கிரேடேஷன் இல்லாதனால சில டாக்ஸி ஆப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நீங்க நேவிகேட்டர் போடணும்னு அவசியம் இல்லை, அவங்க டைரக்டாவே ரீடைரக்ட் பண்ணி மேப்புக்கு தான் ஆட்டோமேட்டிக்காக போகும். அங்கே போய் எப்படி ஆப்ரேட் பண்ணுறதுன்னு நம்ம கூகுளில் ஒரு புக்கிங் எடுக்கும்போது புக்கிங் எடுத்திருக்கோம். அதுலேருந்து நம்ம இப்போ செக் பண்ணி காட்டுறேன். நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் காட்டுற பாருங்க.
அதுக்காக நம்ம இப்போ லாஸ்ட் புக்கிங் ரெக்கார்ட் பண்ணியிருக்க பாருங்க. அதில் நேவிகேட்டர் நம்ம கிளிக் பண்ணியாச்சுனாக்கா டைரெக்டாக நம்ம அந்த இதுல போகுது பாருங்க, மேப்புக்கு போயிடுது. மேப்புக்கு போகும்போது அந்த அவாய்டு டிராஃபிக் எல்லாம் காமிக்குது பாருங்க, ரோடு க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டு. நம்ம வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கிறது காமிக்குது, டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குது, இருபத்தோரு நிமிஷத்துல போயிடும்னு சொல்லிட்டு காமிக்குது இல்லையா, டென் கிலோமீட்டர்ஸ் இருக்கு, அந்த மாதிரி டிஸ்டன்ஸ் காமிக்குது. நம்மளுக்கு வண்டி மூவ் ஆகிட்டு இருக்கிறது பார்க்கல பார்க்க முடியுது உங்களால் பாருங்க. இது மாதிரி தான் நம்மளுக்கு இப்போ நம்ம நேவிகேட் பண்ணாச்சுன்னா காமிக்கும். அந்த இப்போ நம்ம எஸ்ஆர்பில இருந்து தான் டி நகர் போயிட்டு இருக்கோம். டி நகர் போயிட்டு இருக்கும்போது அந்த டைடல் பார்க் சிக்னல்ல காமிக்குது பாருங்க. சிக்னல்ல எவ்வளோ டிராஃபிக்காக இருக்கிறதுன்றது நம்மளுக்கு தெளிவாக அங்கே பார்க்க முடியுது. நம்ம அப்படியே சூம் சூம் இன் பண்ணி பார்த்தாச்சுன்னாக்கா நம்மளுக்கு ரெண்டு ரூட்டு காமிக்குது பாருங்க. ரெண்டு ரூட்டு காமிக்குது. ஒரு ஒன்று ஒரு ரூட்டு சுற்றி போகிற மாதிரி காமிக்குது, ஒன்று ஒன்று நந்தனம் வழியாக தேனாம்பட்டு வழியாக போகிறது காமிக்குது. ஷார்ட் ரூட்டு தான் எப்போவுமே நம்மளுக்கு ப்ரிஃபரபுளாக அந்த ப்ளூ லைனில் காமிக்கும். இது பாட்டுக்கு பார்த்துட்டு நம்ம போயிட்டே இருக்க வேண்டியதான். இந்த லைனில் ஏதாவது டிராஃபிக் இருந்துச்சுன்னா நம்ம டைவர்ட் பண்ணி போகிறதுக்கு ட்ரை பண்ணலாம். அந்த போன உடனே அந்த ட்ரிப்பு க்ளோஸ் ஆகும்போது அந்த லொக்கேஷனில் எத்தும்போது அந்த மேப்பு க்ளோஸ் ஆகிட்டு நீங்கள் டைரெக்டாக ஊபர் ஆப்புக்கு ரிட்டர்ன் வந்துடுவீங்க. அப்போ நீங்கள் திருப்பியும் வேக்கன்ட்ல இருப்பீங்க. நெக்ஸ்ட் புக்கிங் வரும்போதும் இதே தான் பண்ணணும். நெக்ஸ்ட் புக்கிங்லேயும் இதே தான் பண்ணி நீங்கள் புக்கிங் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். அதே போல் நம்ம லாங் டிஸ்டன்ஸ் போகும்போது எப்படி கூகுள் மேப் யூஸ் பண்ணுறதுன்றது நம்ம காமிக்கலாம். அதுக்காக நம்ம கூகுள் மேப்புக்குள்ளே போயிட்டு அந்த மாதிரி லொக்கேஷன் நம்ம செலக்ட் பண்ணுவோம். இங்கே கீழே ஒரு ப்ளூ பட்டன் இருக்கு பாருங்க, அங்கேயும் செலக்ட் பண்ணலாம். மேலே சர்ச் பட்டன்லேயும் நீங்கள் அட்ரஸ் டைப் பண்ணலாம். எங்கே போறீங்க அப்படின்றது மட்டும் நீங்கள் டைப் பண்ணிட்டு டைப் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னாக்கா நீங்கள் உங்களுக்கு லொக்கேஷன் காமிக்கும். நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு என்ன ஒரு மதுரை போடுவோம். மதுரைன்னு டைப் பண்ணி பார்க்கலாம். லொக்கேஷனில் மதுரைன்னு டைப் பண்ணி பார்க்கலாம். டைப் பண்ணி பார்த்துட்டு என் அப்படி காமிக்கும் பாருங்க, மதுரை மதுரை இருக்கு பாருங்க, சர்ச்சிங்லேயே இருக்கு. நம்ம மதுரை என்றது போட போடும்போதே இருக்கு பாருங்க. அந்த மதுரை சர்ச் பண்ணி கொடுத்தாச்சுனாக்கா பாருங்க நானூற்றி ஐம்பத்தொம்பது கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஸ்க்ரீனில் காமிக்குது பாருங்க. மேப்பில் ஏழு மணி நேரம் நாற்பது நிமிஷம் காமிக்குது. எழுநூத்தி மூணு ரூபா டோலோட சேர்த்து காமிக்குது. ரெண்டு ரெண்டு ரோட்டு காமிக்குது பாருங்க. இன்னொரு ரோட்டு எட்டு மணி நேரம் முக்கால் மணி எட்டே முக்கால் மணி நேரம் ஆகுது, ஐநூற்றி நாற்பத்தாறு ரூபா தான் இருக்கு டோல். ஏன்னா அது அந்த சிதம்பரம் அந்த ரூட்ல போறதுனால சிங்கிள் வே சின்ன ரோடா இருக்கிறதுனால அப்படி காமிக்குது. கொஞ்சம் ஒரு மணி நேரம் எக்ஸ்ட்ரா காமிக்குது. இது நம்மளுக்கு எந்த ரூட்டு உங்களுக்கு தேவையோ அப்படின்னு பார்த்துட்டு அந்த ரூட்டை நீங்கள் செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போய்க்கலாம். அது திருப்பி ரீசெண்டர் கொடுத்து ஸ்டார்ட் கொடுத்தாச்சுனாக்கா நீங்கள் அங்கே லொக்கேஷனுக்கே வந்துடுவீங்க. நீங்கள் ஸ்டார்ட் லொக்கேஷனில் வந்துடுவீங்க. எந்த லொக்கேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ அங்கே வந்துடுவீங்க. அப்படியே சூம அவுட் பண்ணி பாருங்க, எங்கெங்க எந்த வழியாக போகிறேன்னு சொல்லிட்டு. மகாபலிபுரம் வழி செங்கல்பட்டு கூட போகிறேன், திருக்கழுக்குன்றம் போயிட்டு நம்ம எங்கள் மதுராந்தகத்தில் ஏறி அந்த பைபாஸ் பிடிச்சி போயிடுறோம். ஏன்னா நான் இப்போ வீடியோ கிரியேட் பண்ண டைம் டே டைம்ன்றதுனால டிராஃபிக்காக இருக்குன்றதுனால இந்த ரூட்டு காமிக்குது. மோஸ்ட்லி நாங்கள் ஈசிஆர் சைட்லேருந்து போகும்போது இப்படி தான் போகிறது. அதர் சிட்டிக்குள்ளேருந்து வராங்க அப்படின்னாக்கா நீங்கள் மெயின் ரோடு ஜிஎஸ்டி ரோடில் தான் வந்தாகணும். இப்படி நம்மளுக்கு லொக்கேஷன் காமிக்கும். நம்மளுக்கு எந்த ரூட்டு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணலாம். இந்த ரெண்டு ரூட்டையும் நம்ம அப்படியே டச் பண்ணால் டச் பண்ணி பாருங்களேன். அந்த ரூட்டில் டச் பண்ணியாச்சுனாக்கா அந்த ரூட்டை டச் பண்ணும்போது சேஞ்ச் ஆகுது பாருங்க, டிஸ்டன்ஸும் சேஞ்ச் ஆகும். அந்த ஒவ்வொரு ரூட்டுக்கு உண்டான வித்தியாசம் கிலோமீட்டர் எல்லாமே காமிக்குது பாருங்க கீழே. இப்படி செலக்ட் பண்ணிட்டு நாம ஸ்டார்ட் கொடுத்தாச்சு அப்படின்னாலுமே டைரெக்டாக நம்ம போக வேண்டிய ரூட்டுக்கு வந்துடுது. இப்போ ரீசெண்டர் கொடுத்தாச்சுனாக்கா நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணுறோமோ, எங்கே இருக்கிற லொக்கேஷன் இருக்கிறோமோ அங்கே போயிடுவாங்க. அந்த ப்ளூ ஆரோ இருக்கு பாருங்க, அதுதான் நாம எப்பவுமே இருக்கிற லொக்கேஷன். இந்த ப்ளூ ஆரோ இருக்கு பாருங்க, அந்த லொக்கேஷன் தான் நாம இருக்கிற லொக்கேஷன். அந்த இடத்துக்கு நம்ம போயிடுவோம். இங்கிருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்றது. மெயினாக கவனிக்க வேண்டியது இந்த ஆரோ இருக்கு பாருங்க. ஆரோ எப்பவுமே நார்த்து சைடு காமிக்கும். நார்த்தில் நார்த்து சைடில் தான் அந்த ஆரோ காமிக்கிறது. அந்த நார்த்து சைடை வச்சுக்கிட்டு நம்ம மற்ற திசைகளெல்லாம் கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே தெரிகிற இன்னொரு பட்டன் இருக்கு பாருங்க, அந்த பட்டன் தான் சவுண்டு. அந்த டேர்ன் ரைட்டு லெஃப்ட்டு அந்த மாதிரி காமிக்கும் பாருங்க. அந்த இது ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், தேவைன்னா சவுண்டு குறைச்சி வச்சுக்கலாம். ஏன்னா சில பேருக்கு மியூசிக்கெல்லாம் கேட்டுட்டு போகும்போது அது கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், அதனால ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். கீழே ஒன்றா அது ஒரு ப்ளஸ் பட்டன் இருக்கு பாருங்க. அங்கே நம்ம போகிற வழியில் ஏதாச்சும் ஆக்சிடென்ட் நடக்குது, ரோடு சரியில்லை, அந்த மாதிரி ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் நம்மளே கூட அப்டேட் பண்ணுறதுக்கு உண்டான ஆப்ஷன் தான் அந்த கீழே கொடுத்துருக்கிற அந்த ப்ளஸ் பட்டன். இதுக்கப்புறம் நம்ம நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம். அப்படியே பார்த்தீங்கன்னா மேலே சர்ச் பட்டன் இருக்கு பாருங்க. சர்ச் பட்டனில் நீங்கள் வேணா சர்ச் பண்ணி பார்க்கலாம், அதுக்குன்னா ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ இங்கே கீழே ரீசெண்டர்னு இருக்கு பாருங்க. நம்ம எங்கே போ எங்கே நம்ம ரீடைரக்ட் பண்ணாலும் அங்கே ரீசெண்டர் கொடுத்தாச்சுனாக்கா நம்ம எங்கே இருக்கிறோமோ அந்த நம்மளோட ஜிபிஎஸ் லொக்கேஷனுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். மேலே சர்ச் பட்டன் இருக்கு பாருங்க. சர்ச் பட்டனில் நீங்கள் சர்ச்சிங் பட்டன் கிளிக் பண்ணியாச்சுன்னா இந்த மாதிரி வரும். அதில் நம்ம நிறைய ஆப்ஷன்ஸ் வருது பாருங்க. Petrol bunk, hotel, resort, restaurant, இதெல்லாம் நம்மளுக்கு காமிக்கும். நம்மளுக்கு தேவைன்னாக்கா அது கிளிக் பண்ணியாச்சுனாக்கா நம்ம போகக்கூடிய வழியில இருக்குன்னா காமிக்கும். நான் இப்போ பெட்ரோல் பங்கு கிளிக் பண்ணியிருக்கு, போகிற வழியில இருக்கக்கூடிய பெட்ரோல் பங்கு எப்படி காமிக்குது பாருங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு காமிக்கும். போகிற வழியில நம்ம ஃபியூலிங் பண்ணணும்னாக்கா அது நம்மளுக்கு நிறைய ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி காமிக்கிறது ரொம்ப தூரத்துக்கு காமிக்காது, ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டருக்கு உள்ள நம்மளுக்கு காமிக்கும். ஏன்னா அந்த டிஸ்டன்ஸ் நம்ம போக போக தான் நம்மளுக்கு அது அப்டேட் ஆகிட்டே வந்துட்டே இருக்கும். நெக்ஸ்ட் ஒன்று பார்க்கலாம், அந்த ஹோட்டல்ஸ் இருக்கு பாருங்க. சர்ச்சில் திருப்பியும் பார்க்கலாம் இன்னொரு வாட்டி. ஹோட்டல்ஸ் இருக்கு பாருங்க. ஹோட்டல்ஸு கிளிக் பண்ணி பார்த்தாச்சுன்னாக்கா நம்ம போ நம்ம இருக்கிறத சுற்றி நம்மளோட சரௌண்டிங் சரௌண்டிங்கில் ஹோட்டல்ஸ் எல்லாமே காமிக்கும் பாருங்க. அதோட ரேட்டு வரைக்கும் எல்லாமே காமிக்குது பாருங்க கூகுள் மேப்பில். ஆனால் நம்ம மதுரையில் பார்த்தீங்கன்னா இப்போ காமிக்காது. ஏன்னாக்கா நம்ம போகும்போது தான் அப்டேட் ஆகும். நம்ம அங்கே போனால் தான் அது தேவையில்லையா, நம்ம இங்கேருந்தே அது புக் பண்ண தேவையில்லைன்னு சொல்லிட்டு போக போக தான் நம்மளுக்கு அப்டேட் ஆகி காமிக்கும். ஒரு நம்மளுக்கு சுற்றி நம்ம இருக்கிறதுக்கு சுற்றி இருக்கிற லொக்கேஷனில் இருக்கிறது தான் நிறைய காமிக்கும். ஒரு ஹண்ட்ரட் கிலோமீட்டர்ஸுக்குள்ள இப்படி ஒரு ஆப்ஷன் அதில் இருக்குது, அது பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பேக் வந்துட்டு திருப்பி ரீசெண்டர் கொடுத்துக்கலாம்.
கிளியர் ரிசல்ட்டு கொடுத்தாச்சுனாக்கா இது எல்லாமே கிளியர் ஆகிடும். இல்லைன்னா அது அப்படியே மேப்பில் இருந்துட்டு ஹேங் ஆகிட்டே இருக்கும். இது விட்டுட்டு நீங்கள் மேலே சர்ச் ஆப்ஷன் திருப்பி இருக்கு இல்லையா, திருப்பியும் நம்ம மேப்புக்கு போயிடலாம் வேணுனாக்கா. இல்லைன்னா நம்ம ஏதாவது எக்ஸ்ட்ரா ஒரு ஊர் ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க, போகிற வழியில் ஐடியா மாறிடுச்சு அப்படின்னாக்கா நம்ம வேற ஒரு ஊர் கொடுக்கலாம். ஸ்ரீரங்கம் கொடுக்கலாம். ஸ்ரீரங்கம் திருச்சி இருக்கு இல்லையா, ஸ்ரீரங்கம் டெம்பிள் கொடுத்து பார்க்கலாம். ஸ்ரீரங்கம் டெம்பிள் கொடுத்துருக்கு. டெம்பிள் கொடுத்தாச்சுனாக்கா டோட்டலாக வந்திருக்கு பாருங்க. டோட்டலாக நம்மளுக்கு ஸ்ரீரங்கம் டெம்பிளோட இது வந்திருக்கு. மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்கம் போகிறதுக்கு அஞ்சு ஹவர் நாற்பது மினிட்டு ஆகுது. அஞ்சு ஹவர் நாற்பது மினிட்டு காமிக்குது பாருங்க. ஒரே மேப்பில் தான் காமிக்கும், ஆனால் ஒன் the வேல தான் காமிக்குது ஸ்ரீரங்கம் டெம்பிள். அதை தாண்டி அங்கே ஸ்ரீரங்கம் போனீங்க, இந்த மேப்பு ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னாக்கா ஸ்ரீரங்கம் போன உடனே உங்களுக்கு அடுத்த மேப்பு ஓப்பன் ஆகும். மதுரைக்கு போகிறதுக்கு உண்டான மேப்பு ஓப்பன் ஆகும். அதனால அதனால ஒரு பிரச்சனை கிடையாது. இதுலேயே ரெண்டு ரூட்டு உங்களுக்கு காமிக்கும். உங்களுக்கு எது தேவையோ அந்த ரூட்டில் நீங்கள் போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது இல்லாமல் இன்னும் நம்ம ஒரு மெத்தட் இருக்குது, எப்படி ஆட் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரிப்பு ஆட் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம இதில் செலக்ட் பண்ணும்போதே ஆட் பண்ணிக்கலாம். ட்ரிப்பு மதுரைக்கு ஆட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிட்டு அந்த ரைட்டில் மூணு டோட் இருக்கு பாருங்க. அந்த டோட்டில் கிளிக் பண்ணும்போது ஆட் ஸ்டோப்புன்னு இருக்கு பாருங்க. அந்த ஆட் ஸ்டோப்பில் கூட நம்ம இந்த மாதிரி ட்ரிப்பு மல்டிபிள் ட்ரிப்பு ஆட் பண்ணி கூட போய்க்கலாம். போகிற வழியில் ஏதாவது ஒரு தஞ்சாவூர் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், மதுரைக்கு போகும்போது தஞ்சாவூர் போகிறோன்னு வச்சுக்கோங்களேன், தஞ்சாவூர் நம்மளும் இதில் ஆட் பண்ணுவோம். எப்படி ஆட் பண்ணுறதுன்னு பாருங்க. தஞ்சாவூர் ஆட் பண்ணியாச்சு. தஞ்சாவூர் மதுரை தஞ்சாவூர்னு வருது பாருங்க. ஃபர்ஸ்ட் ட்ராப் மதுரை, செகண்ட் தஞ்சாவூர்னாக்கா மதுரை போயிட்டு தஞ்சாவூர் வர மாதிரி காமிக்குது. அந்த டன் கொடுத்தாச்சுனாக்கா எவ்வளோ கிலோமீட்டர் டோட்டல் வருதுன்றது காமிக்கும். நம்மளுக்கு இந்த மதுரை தஞ்சாவூர்ன்றது நம்ம போகிற வழி தஞ்சாவூர்ன்றதுனால நீங்கள் ஃபர்ஸ்ட் தஞ்சாவூர் போயிட்டு அதுக்கப்புறம் மதுரை போகிற மாதிரி கூட செட் பண் செட் பண்ணலாம். அந்த ரெண்டு டோட்டு வர இருக்கு, கோடு இருக்கு பாருங்க, அது அப்படியே ஸ்லைட் பண்ண முடியும் மேலே கீழே. அப்படி ஸ்லைட் பண்ணியாச்சுனாக்கா நீங்கள் அந்த லொக்கேஷன்ஸ் மாறிட்டே இருக்கும். இப்போ தஞ்சாவூர் போயிட்டு மதுரை போகிற மாதிரியோ இல்லை மதுரை போகிற போயிட்டு தஞ்சாவூர் வர மாதிரியோ நம்மளால செட் பண்ண முடியும். கொடுத்தாச்சுனாக்கா டோட்டல் மதுரைக்கு உண்டான கிலோமீட்டர் ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டர் காமிக்குது. டிரைவ் கொடுத்தாச்சுனாக்கா ஃபர்ஸ்ட் ட்ராப்பு தஞ்சாவூர் காமிக்குது இல்லையா, தஞ்சாவூருக்கு ஆறே கால் மணி நேரம் காமிக்குது. முந்நூற்றி முப்பத்தோரு கிலோமீட்டர் தான் காமிக்குது இல்லையா, மொத்தம் ஐநூற்றி பதினாறு கிலோமீட்டர் டோட்டலாக காமிக்கும். அந்த மாதிரி இருக்கு. இல்லைன்னா நீங்கள் மதுரை ஃபர்ஸ்ட் கொடுத்தானாக்கா அதிகமான கிலோமீட்டர் வரும். ஏன்னா மதுரையிலேருந்து உள்ளதானே தஞ்சாவூர், மதுரை போயிட்டு திரும்பி வர்றதுனாக்கா அதிகமான கிலோமீட்டர் டிராவல் ஆக வேண்டியிருக்கும். அது வேற ரூட்டு காமிக்குது. இதுல ரெண்டு மூணு ரூட்டு காமிக்குது பாருங்க. திருச்சி போகாமலே காமிக்கும். திருச்சி போயிட்டு வந்தால் அதிகமான டிஸ்டன்ஸ் வரும். அதனால திருச்சிக்கு முன்னாடியே பெரம்பலூர்லேருந்து உள்ளே போகலாம், இல்லை விக்கிரவாண்டியிலேருந்து உள்ளே போய் போகலாம், அந்த மாதிரி காமிக்கும். மதுரை போயிட்டு வந்தாலும் இதே மாதிரி தான், வேற ரெண்டு மூணு ரூட்டு காமிக்குது பாருங்க. இது நம்மளுக்கு மல்டிபிள் ட்ரிப்பு ஆட் பண்ணுறதுக்கு இப்படி தான் பண்ணுறோம்.
அவ்வளோதான். இப்படி தான் சிம்பிளாக தான் நம்மளுக்கு மேப்பை யூஸ் பண்ணுறது லாங் போகிறதுக்கெல்லாம். இப்போ நம்ம சிட்டியில் யூஸ் பண்ணுறதுக்கு எப்படின்றது கூட கொஞ்சம் ஒரு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துக்கலாம். நம்ம டாக்ஸி ஓட்டும் போது ஓட்டுறது சரி, இது நம்ம இண்டிவிஜுவலாக ஓட்டும் போது எப்படி அட்ரஸ் எடுத்து போகிறதுன்னு சும்மா அண்ணா நகர் போகிறதுன்னு ட்ரை பண்ணுவோம். அண்ணா நகர் அடிப்போம். அண்ணா நகர் டைப் பண்ணாக்க அண்ணா நகர் டவர் போகலாம். அண்ணா நகர் டவருக்கு போகலாம். அண்ணா நகர் டவருக்கு போகிறதுக்காக ட்ரை பண்ணுவோம். அண்ணா நகர் டவர் வந்துச்சு பாருங்க. சர்ச் ஹிஸ்டரியில் அண்ணா நகர் டவரோட ஃபோட்டோவோட வந்திருக்கு. இப்படி வரும்போது நம்ம போக வேண்டிய லொக்கேஷன் கரெக்டாக இருக்கா அப்படின்றது நம்மளுக்கு தெரியும், ஃபோட்டோவோட இருக்கு. ஓகே அப்படின்னாக்கா அந்த டைரக்ஷன் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல டைரக்ஷன் கொடுத்தாச்சு அப்படின்னாக்கா நம்மளுக்கு ரூட்டு காமிக்கும். நம்ம இருக்கிற இடத்துல இருந்து எவ்வளோ தூரம் இருக்கா ரூட்டு காமிக்கும். ஸ்டார்ட் கொடுத்தா டிரைவ் போயிடலாம். ஸ்டார்ட் கொடுத்தா டிரைவ் பண்ணி போயிட்டே இருக்கலாம். இதுக்கு ரெண்டு மூணு ரூட்டு காமிக்குது பாருங்க. இடையில டிராஃபிக் இல்லாத ரூட்டாக பார்த்து நம்மளுக்கு ஃபாஸ்டஸ்ட் ரூட்டு நம்மளுக்கு எப்பவுமே காமிக்கணும்னு ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அந்த எல்லோ காமிக்கிறது எல்லாமே லைட் டிராஃபிக்கு, ரெட்டு காமிக்கிறது ரொம்ப டிராஃபிக்காக இருக்கிற ஏரியா, ப்ளூன்னாக்கா டிராஃபிக் இல்லாமல் மூவிங் ஏரியா அப்படின்ற மாதிரி இருக்குது. இந்த ரெண்டு மூணு மேப் இருக்குது. ரெண்டு ரூட்டு நீங்கள் எந்த ரூட்டில் செலக்ட் பண்ணி போனோமோ இதுலேயே நம்ம ஆட் ஸ்டாப் போனோம்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி மதுரை தஞ்சாவூர் ஆட் பண்ண மாதிரி இதுலேயே நம்ம ஆட் ஸ்டாப் போகணும்னா ஆட் பண்ணி கூட போய்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அந்த ரூட்டு இன்னொரு ரூட் செலக்ட் பண்ணால் எவ்வளோ டைமிங் வித்தியாசம் பாருங்கள், கிலோமீட்டர் வித்தியாசமாகும், டைமிங் வித்தியாசமாகும். அதனால நம்ம ஃபாஸ்டஸ்ட் ரூட் எப்பவுமே மேப்பில் காமிக்கும், அது நம்ம யூஸ் பண்ணி ஓட்டிக்கலாம். இவ்வளோதான் இந்த மேப்பில் யூஸ் பண்ணுறதுக்கு சிம்பிள் தான். இந்த மாதிரி எந்த ஏரியாவுக்கு நீங்கள் போகணுமோ அந்த ஏரியா நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு அதை வச்சுட்டு நீங்கள் ஈஸியாக போய்கிட்டே இருக்கலாம். இதுக்கு நம்ம தயங்கி நிற்க வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. இதெல்லாம் நம்ம ஈஸியாக கற்றுக்க வேண்டிய விஷயம்தான். இதெல்லாம் கற்றுக்கலாம் ஈஸியாகவே. மெயினாக டாக்ஸி ஓட்டுறவங்க மெயினாக கவனிக்க வேண்டியது இன்னொரு விஷயம் இருக்குது. அது இந்த பாருங்க, இதில் மேப்பில் எப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டு மேப்பை காமிக்கும். ஒன்று டிஃபால்ட்டாக உங்கள் மேப்பு செட்டிங்ஸ் இருக்கும். அது இல்லாமல் நம்ம ஒரு ஏரியல் வியூன்ற மாதிரி அந்த நம்ம மேலே இருந்து ட்ரோனில் பார்க்குற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதாவது சேட்டலைட் வியூ. சேட்டலைட் வியூ பார்த்தாச்சுனாக்கா உங்களுக்கு அந்த ஏ ஏரியாவில் இருக்கக்கூடிய அத்தனை பில்டிங்கு அந்த மாதிரி காமிக்கும். அந்த வியூ போட்டு சில பேர் யூஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அந்த இது போட்டால் எப்படி இருக்கு பாருங்க. போட்டாக்கா நம்மளுக்கு நம்மளோட வீடு எல்லா பில்டிங்கும் கரெக்டாக தெரியற மாதிரி இருக்கும். ரோடு ரோடு எல்லாமே ஆகாயத்துலேருந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் அது கொடுத்துருக்குது சேட்டலைட் வியூன்றது. திருவான்மியூரில் ஏதாவது ஃப்ளாட்டு கண்டுபிடிச்சிங்கன்னா குறிப்பிட்ட ஃப்ளாட்டு நம்ம அதுவா நம்மளுக்கு பார்த்தா தெரியும் இல்லையா, இதுதான் அந்த ஃப்ளாட்டு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நம்ம கண்டுபிடிக்க முடியும். இல்லைன்னா இந்த டெம்பிள் டெம்பிள் திருவான்மியூர் மருதீஸ்வரர் கோயில் தெரியுது பாருங்க. இந்த டெம்பிள் வேணா நம்மளால கண்டுபிடிக்க முடியுது. அது இல்லாமல் நெக்ஸ்ட் பாருங்க, bus stand, Thiruvanmiyur bus stand எங்கே இருக்குன்னு பாருங்க. பஸ் வரைக்கும் நிற்கிறது நம்மளுக்கு சேட்டலைட் வியூவில் தெரியும். அது வரைக்கும் நம்ம சர்ச் பண்ணி பார்க்க முடியும் இந்த சேட்டலைட் வியூவில். நார்மல் மேப்பில் அது முடியாது, ரூட்டு மட்டும் தான் காமிக்கும். இந்த சேட்டலைட் வியூவில் இப்படி ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு இது நடைமுறையில் இது போட்டு ஓட்டுறதுன்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. டிஃபால்ட் மேப்புன்றது இப்படி தான் இருக்கும். இதில் ரூட்டு கூட இப்படி தான் காமிக்கும். இதில் நம்மளுக்கு சிக்னல்ஸு அந்த மாதிரி டிராஃபிக் ஜாம் எல்லாம் காமிக்காது, பிளெயினாக தான் இருக்கும். இதில் நம்ம அந்த மேலே பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு கீழே இருக்கிற அந்த டிராஃபிக்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க. அந்த மேப்பு தான் நம்ம டாக்ஸி டிரைவர்ஸ் யூஸ் பண்ணலாம். டாக்ஸி டிரைவர்ஸ் எல்லாம் யார் வேணாலும் அதுதான் யூஸ் பண்ணலாம். அப்போதான் இந்த மாதிரி க்ரீனு, ரெட்டு, எல்லோ அந்த மாதிரி எல்லாம் நம்மளுக்கு காமிக்கும். அப்படி காமிக்கிறதுனால என்ன பிரயோஜனம்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அங்கே அந்த இடத்துல டிராஃபிக் இருக்குன்னு முன்னாடியே தெரியும். சூம் பண்ணி பார்த்தாச்சுன்னாக்கா அந்த இடத்துல டிராஃபிக் எங்கெங்க இருக்குன்னு தெரியும். அதனால நம்ம டிரைவர் டைவர்ட் பண்ணி வேற ரூட் எடுத்து போகிறதுக்கு இது நம்ம நம்மளுக்கு ஹெல்ப் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இவ்வளோதான் நான் நம்ம இந்த மேப்பை பற்றி ஒரு இன்ட்ரடக்ஷனாக சொல்கிறதுக்கு. இந்த அளவுக்கு நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலுமே நம்ம தாராளமாக வண்டி எடுத்து ஓட்டிக்கலாம். சிட்டியில் ஓட்டுறதுக்காக இருந்தாலும் லாங்கில் ஓட்டுறதுனா லாங்கில் ஓட்டுறதுக்காக இருந்தாலும் இது போதுமானது தான். இந்த மாதிரி நீங்கள் எதுவும் தயக்கம் கிடையாது. நீங்கள் ஒன்றுமே பெரிய விஷயம் கிடையாது. நம்ம கற்றுக்கிட்டாச்சுனாலுமே எல்லாருமே எடுத்து ஓட்ட முடிஞ்சது தான். இதெல்லாம் எல்லா விஷயமும் கற்றுக்கிட்டு யாரும் வரது இல்லை இல்லையா? அதுக்காக இது தெரியாதனால நம்ம இந்த ஃபீல்டுக்கு வர வேணாம், நாம இது தெரியாதனால மேப் யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காதீங்க. எல்லா விஷயத்தையும் கற்றுக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அந்த வீடியோவில் நம்ம மேப்பை பற்றி, மேப்பில் இருக்கக்கூடிய முக்கியமான செட்டிங்ஸு, முக்கியமான ஃபீச்சர்ஸ் அதை பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். அந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கூகுள் மேப்பை பற்றி உண்டான முழுசான ஒரு விளக்கம் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.